அதனால பகவான் சொல்றார், கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதேன்னு.
இப்ப நீ அதைத்தானே செஞ்சுட்டு இருக்க, அப்புறம் என்ன?
நான் செஞ்சுட்டு இருக்கேனா? எப்படி?
இதை பாரு, சின்ன வயசுல இருந்தே என்னை எடுத்து வளர்த்து படிக்க வச்சு ஒரு ஆளாக்கி விட்டுருக்க. அதை உன் கடமை நினைச்சு செஞ்சிருக்க. எந்த விதமான பலனையும் நீ எதிர்பார்க்கல. எதிர்பார்த்திருந்தாலும் எந்த விதமான பலனும் எங்கிட்டேருந்து உனக்கு கிடைச்சிருக்க போறதில்ல.
கடமைன்னு நினைச்சுதான் எல்லா நல்ல காரியத்தையும் நம்ம செய்யறோம்.
நீ எதை சொல்றேன்னு எனக்கு நன்னா புரியுறதா அலமேலு? ஜானகியோட அம்மா விஷயம் தானே? பலனை எதிர்பார்க்காத மாதிரி நான் பிரச்சனையை எதிர்பார்க்கல. ஆனா நான் கடமையா நினைச்சு செய்யற ஒவ்வொரு காரியமும் எனக்கே பெரிய பிரச்சனையா வந்து நிற்கிறத, அதுதான் பயமா இருக்கு.
எப்படி?
அண்ணாங்கிற முறையில உனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன். ஆனா இப்ப நீயே பெரிய பிரச்சனையா முன்னாடி வந்து நிற்கிறிய.
இப்போ என்னை திருப்பி துபாய்க்கு பிளேன் ஏற்றி விட்டுட்டேன்னா என் பிரச்சனை தீந்துரும். அதுக்கப்புறம் உனக்கு என்ன பிரச்சனைகள்?
ஒன்னா ரெண்டா எத்தனையோ இருக்கு.
இந்த குழப்பமெல்லாம் தீர்றதுக்கு அந்த பெருமாள் தான் வழிகாட்டணும்.
அவர் வழிகாட்டுவாருங்கிற நம்பிக்கையில தான் உப்பிலியப்பன் கோயிலுக்கு போனேன். ஆனா கிணறு வெட்ட பூதம் கிளம்பின கதையா அங்கேயும் தேசிகாச்சாரி எதிர்த்தாப்புல வந்து என் நிம்மதியை போக்கடிச்சிட்டார்.
அந்த கதையை என்கிட்ட நீ சொல்லவே இல்லையே. சொல்லு சொல்லு.
ராமரோட கனகாபிஷேகம் ரொம்ப திவ்யமா இருந்தது. சேவிச்சுட்டே இருந்தேன். அப்போ திடும்னு தேசிகாச்சாரி அங்க வந்துட்டார். கூடவே ராகவனோட பொண்ணு கோதையும் வந்துட்டா.
எனக்கு அப்படித்தான் ஆச்சு. மேலே சொல்லு.
அவ கண்ணில் படப்படாதங்கிறதுக்காக அங்கிருந்து ஒதுங்கினேன். ஆனா அந்த பொண்ணு கோதை திடும்னு என்கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிட்டா. தேசிகாச்சாரி கண்ணில் பட்டுடக்கூடாதேங்கிறதுக்காக அவசர அவசரமா அவள்கிட்ட பேசிட்டு ஒரு ஆட்டோ ரிக்ஷாவை பிடிச்சின்னு ஓடியே வந்துட்டேன்.
இத்தனை வருஷமா முளைக்காத பிரச்சனைகள் இப்ப முளை விட ஆரம்பிச்சுடுத்தோ. இப்ப நீ என்ன பண்ண போற?
அது இன்னும் பெருசா வளர்றதுக்குள்ள அதை வெட்டி எறிஞ்சிட வேண்டியதான்.
வெட்டி எரிஞ்சிட வேண்டியதானா? யார? தேசிகாச்சாரியா?
<laughs> இல்லடா, உண்மைங்கிற கோடாரியை வச்சு பிரச்சனையை வெட்டணும்.
கொஞ்சம் புரியும்படியா சொல்லுங்க.
நான் என்ன கொலை பண்ணேனா, கொள்ளையடிச்சேனா, அடுத்தவன் குடும்பத்தை அழிச்சேனா? இல்லையே. சின்ன வயசுல வாழ்க்கை இழந்த ஒரு பொண்ணுக்கு மறுவாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்தேன். இப்படி நல்லது பண்ணனா எதுக்காக ஏதோ தப்பு பண்ண மாதிரி பயந்து பயந்து நடக்கணும்?
அதனால உண்மையை எடுத்து சொல்றதுன்னு தீர்மானம் பண்ணிட்டேன்.
அவசரப்படாத, அதனால ஏற்படக்கூடிய பின்விளைவுகளை சிந்திச்சு பாரு.
இதுல சிந்திக்கிறதுக்கு என்ன இருக்கு? உண்மையை பேசினா தண்டனை உண்டுன்னு சாஸ்திரத்திலையும் சொல்லல, சட்டத்திலையும் சொல்லல.
ஆனா சாஸ்திர விரோதமான காரியங்கள் பண்ணினா அது பாவமாச்சேனா?
அப்படி என்ன சாஸ்திர விரோதமான காரியத்தை நான் பண்ணிவிட்டேன்?
ஒரு விதவிக்கு மறுவிவாகம் செஞ்சு வச்சியே, அது சாஸ்திரத்துக்கு விரோதமான காரியம் இல்லையா?
இதுல ஒரு விஷயத்தை நீ நன்னா புரிஞ்சுக்கணும். மறு விவாகத்தை பத்தி அது ரைட்டா தப்பான்னு வேதத்துல எங்கேயுமே சொல்லப்படல. குறிப்பிட்டு சொல்லாத ஒன்ன நாம செஞ்சோம்னா அது சாஸ்திர விரோதம்னு எப்படி ஆகும்?
இருந்தாலும் கைப்பெண்ணுக்கு மறுவிவாகம் செஞ்சு வைக்க கூடாதுன்னு தானே இத்தனை காலமா பெரியவ சொல்லின்னு இருக்கா?
பெரியவா சொன்னது காலங்காலமா ஏற்பட்ட சம்பிரதாயங்களை பத்தி தான். இந்த சம்பிரதாயங்கள்லாம் சாஸ்வதம் இல்லை, காலத்துக்கு தகுந்தபடி மாறிண்டே இருக்கும். இதைத்தான் யுக தர்மம்னு சொல்லுவா.
அண்ணா, நீ உண்மையை சொல்லணும்னு ஆசைப்பட்டா தயவு செஞ்சு உண்மையை சொல்லு. ஆனா எங்களை போட்டு குழப்பாத.
இதுல குழம்புறதுக்கு எதுவுமே இல்லையே. வேத காலத்துல பெண்கள் மறுவிவாகம் பண்ணிக்கணுங்கிறத பத்தி எதுவுமே சொல்லப்படலை. ஆனா அதுக்கு அடுத்த யுகத்துல விஷ்ணு புராணத்தை எழுதின பராசரர், அதாவது வேதவியாசரோட அப்பா, பராசர ஸ்மிருதியில பெண்கள் 5 விதமான சந்தர்ப்பங்கள்ல மறுவிவாகம் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கார்.
அது என்ன 5 சந்தர்ப்பங்கள்?
சொல்றேன். 1, கணவன் இல்லறத்தை திறந்து சன்னியாசியா போயிட்டான்னா அந்த பொண்ணு வேற கல்யாணம் பண்ணிக்கலாம். 2, கணவன் மனைவியை விட்டு ஓடி போய் பல வருஷங்களுக்கு அப்புறமும் திரும்பி வர மாட்டான்னு தெரிஞ்சா அந்த பொண்ணு வேற கல்யாணம் பண்ணிக்கலாம். 3, கணவன் மனைவியும் குடும்பத்தையும் கவனிக்காம வேற பெண்களோட தகாத உறவு வச்சுட்டு இருந்தா அந்த பொண்ணு மறு விவாகம் பண்ணிக்கலாம். 4, கணவன் ஆண்மையற்றவனா இருந்தா அந்த பொண்ணு மறு விவாகம் பண்ணிக்கலாம். 5, கணவன் இறந்துட்டா அந்த பொண்ணு மறு விவாகம் பண்ணிக்கலாம்.
அப்படியா? பராசர முனிவர் இப்படியெல்லாம் சொல்லியிருக்காருன்னு சொல்றேன். ஆனா அதுக்கு விரோதமா ஏன் நம்ம பெரியவாள்லாம் விதவா விவாகம் சாஸ்திர விரோதம்னு சொல்றா?
அதுதான் யுக தர்மம். இந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிண்டே இருக்கும்.
இப்போ புரிஞ்சு போச்சுன்னா, நம்ம நாட்டு அரசியல் சட்டம் 55 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்டது. இப்போ காலத்துக்கு தகுந்த மாதிரி அதுல மாற்றங்கள் அப்பப்போ கொண்டு வருது இல்லையா? அதே மாதிரி தானே.
நீ சரியா சொன்ன அனந்து. சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் காலதேச வர்த்தமானங்களுக்கு தகுந்த மாதிரி மாறிண்டே வருது. பராசர முனிவர் காலத்துல விதவா விவாகம் தப்பு இல்லைன்னு சொன்னார்.
ஆனா இடைக்காலத்துல அது தப்புன்னு ஆயிடுத்து. ஆனா இப்போ அவாவா சௌரியத்துக்கு எதை வேணா எப்படி வேணா பண்ணலாங்கிற காலத்தின் கட்டாயமா ஆயிடுத்து. இப்ப புரிஞ்சிண்டியா யுக தர்மம்னா என்னன்னு?
ஆனா இப்ப நம்ம பராசர முனிவரையும் மிஞ்சிட்டோம். அவராவது 5 சந்தர்ப்பங்கள்ல தான் பெண்கள் மறுவிவாகம் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கார். இப்ப நாம 6வதா ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கோம்.
ஆறாவதா? அது என்ன?
ஆமா மன்னி, மனசுக்கு பிடிக்கலன்னா கணவனை விவாகரத்து பண்ணிட்டு பெண்கள் மறுவிவாகம் பண்ணிக்கலாம்னு சொல்றாளே.
Good morning sir.
ஏமா, உன் பேர் என்ன?
ம், சாரா.
எஸ், சாரா. நீ தானே எம்பையர் கெமிக்கல் ஒர்க்ஸ் ஒரு ப்ராஜெக்ட் ரெடி பண்ணுறது?
ஆமாம் சார்.
ஒரு ஃபைலை நான் கேட்டால் அதில் ஃபுல் பர்டிகுலர்ஸ் இருக்கணும். இந்த ஃபைலை ஃபைனான்சியல் எஸ்டிமேட்டே இல்லையே.
சாரி சார், அதை எஸ்டிமேட் செக்ஷனுக்கு கொடுத்து அனுப்பியிருக்கேன்.
ஓ சரி, அதையும் வாங்கி இந்த ஃபைலில் போட்டு அனுப்பு.
Okay sir.
சின்ன பொண்ணாக இருக்க, புத்திசாலியாக இருப்பேன்னு நினைக்கிறேன். சின்சியராக ஒர்க் பண்ணால் ரொம்ப சீக்கிரம் முன்னுக்கு வந்துடலாம்.
Thank you sir.
பெரியவன்ற முறையில் அட்வைஸ் பண்ணுறேன். இந்த வயசில் மனசு அலை பாஞ்சிக்கிட்டே இருக்கும். அதை கட்டுப்படுத்தி வேலையில் சின்சியராக இருக்கணும். ஓகே?
Okay sir.
ம்.
சாரா, அந்த ஸ்டார் மெடிக்கல் கம்பெனியோட ரிப்போர்ட் கேட்டிருந்தேனே, ரெடி ஆயிடுதா?
ம், ஆ, இது ரெடி ஆயிட்டு இருக்கு.
சரி, ரெடியான உடனே எடுத்துட்டு என் கேபினுக்கு வா.
ஓகே.
சாரா, கோவிந்தன் ஏதோ உன்கிட்ட பேசிட்டு போனாரே, என்ன விஷயம்?
ம்,
உன்னதான் கேட்குறேன் சாரா.
காதுல விழுது. ஆஃபீஸ் விஷயமா பேசிட்டு போனாரு.
சாரா, அந்த கோவிந்தன் கேரக்டர் சரியில்லை. அவர்கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றது நல்லது.
Stop it.
Sara,
கோத, ஆபீஸ்ல நாங்க செய்யற வேலைய சூப்பர்வைஸ் பண்ணி நீ சம்பளம் வாங்குறியா, இல்ல எங்களை சூப்பர்வைஸ் பண்ணி நீ சம்பளம் வாங்குறியா?
சாரா, இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்? கொஞ்சம் மெதுவா பேசு.
ஏன் மெதுவா பேசணும்? வர வர உன் டார்ச்சர் ரொம்ப ஜாஸ்தியா போயிடுச்சு. அதான் பொறுத்து பொறுத்து பார்த்து முடியாம பேசிட்டு இருக்க.
சபாஷ், எனக்கு இல்லாத தைரியம் புதுசா வேலைக்கு சேர்ந்த அந்த பொண்ணுக்கு வந்திருக்க.
கொடுத்த ஒர்க்க நாங்க ஒழுங்கா செய்யறோமான்னு பாக்குறது தான் உங்க வேலை. அதை விட்டுட்டு மத்த விஷயங்களை மூக்க நுழைக்கிறது நல்லதில்ல. என்ன பார்க்க, என்னோட பேச 1000 பேர் வருவா போவா. அதையெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது. உங்ககிட்ட சொல்ல வேண்டிய கட்டாயமும் எனக்கு கிடையாது. உங்களை பார்க்க கூடதா தினம் தினம் எத்தனையோ பேர் வராங்க. அவங்க எல்லாம் யாரு என்னன்னு நான் உங்களை கேட்டுட்டு இருக்கேனா? சொல்லுங்க, கேட்டுட்டு இருக்கேனா?
போட்டாயா சரியான போடு. கோதையை பாரு, பதில் சொல்ல முடியாம திரு திரு முழிக்கிறத.
என்ன என்ன அப்படி பாக்குறீங்க? இப்படியெல்லாம் பேசுனா வேலை போயிடும்னு பார்வையிலேயே பயமுறுத்துறீங்களா? I don't care.
அவ்வளவுதானா? பேசி முடிச்சிட்டியா?
இப்போதைக்கு அவ்வளவுதான்.
Thanks.
அடாடாடாடா, சுனாமி அடிச்சு ஓஞ்ச மாதிரி இருக்கு. இந்த மாதிரி ஒரு பொண்ணு நம்ம பக்கம் இருந்தா போதுமே. இவளுக்கும் கோதைக்கும் ஏதோ ஒரு விரோதம் இருக்கு. இவளை நம்ம பக்கம் இழுத்துண்டா கோதை இருக்கிற இடம் தெரியாம ஆக்கிடலாமே. வலையை வீசி பார்ப்போம். ஆ, வேலையை பாருங்க, சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காதீங்க. ஹலோ,
சார்,
நீ பேசுறது தப்பே இல்லைம்மா. ஸ்டாஃபோட பர்சனல் விஷயங்களை தலையிடுறது ரொம்ப தப்பு.
சார் நான் வந்து
வேற யாராக இருந்தாலும் இவ்வளோ துணிச்சலாக பேசியிருக்க மாட்டாங்க. ஆனால் நீ பயம் இல்லாமல் பேசிட்ட. I like your boldness. அம்மா, உன் சொந்த ஊர் எது?
கும்பகோணம் சார்.
கும்பகோணமா? அங்கே நிறைய பேர் எனக்கு தெரியுமே. யாரா அந்த பொண்ணுமா நீ? உங்க அப்பா பேர் என்னம்மா?
சார், ஸ்டாஃபோட பர்சனல் விஷயங்களை கேட்கறது தப்புன்னு இப்பதான் நீங்க சொன்னீங்க.
தப்பா எடுத்துக்காதம்மா, நான் வந்து
தப்பா தான் எடுத்துப்பேன். என் பர்சனல் விஷயங்களை யார் கேட்டாலும் எனக்கு பிடிக்காது. அது கோதையா இருந்தாலும் சரி, மிஸ்டர் கோவிந்தனா இருந்தாலும் சரி.
இப்ப கோதையோட பஜாரியா இருப்பா போல் இருக்க.
அலோகேஷன்ஸில் முடிச்சிட்டிங்களா?
ஆ, முடிச்சிட்டு சார்.
ஓகே, மறுபடியும் இதை தரவை செக் பண்ணிவிட்டு மெயில் பண்ணிட்டுங்க.
Okay sir.
May come in?
சீக்கிரம் முடிங்க.
ம்.
Yes, come in. வாங்க பார்த்திபன்.
என்ன வாசு சார், என்னை வர சொன்னீங்களாமே?
என்ன இது திடீர்னு சார் அதுன்னு கூப்பிட்டுக்கிட்டு? பழையபடி என்னை வாசுனே கூப்பிடுங்க. ஓகே?
ஓகே, சொல்லுங்க வாசு.
அப்பா நம்ம கம்பெனியில் சில முக்கியமான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்லாம் எனக்கு கொடுக்குறத முடிவு பண்ணியிருக்காரு.
Is it?
ஆனால் உண்மையை சொல்லணும்னா நம்ம கம்பெனியை பற்றின ABCD கூட எனக்கு தெரியாது. ஸோ
பார்த்திபன்,
நம்ம கம்பெனியை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் தான் எனக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
நானா?
யா, நம்ம கம்பெனி பற்றின டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ், எக்ஸ்ப்ளோஷர் எல்லாமே உங்களுக்கு தானே தெரியும்.
இல்லை வாசு, என்னை விட கோதைக்கு தான் ரொம்ப நல்லா தெரியும். She is the right person. என்னை கேட்குறத விட அவங்கள கேட்குறது பெட்டர்னு நான் நினைக்கிறேன்.
நோ பார்த்திபன், இந்த விஷயமா என்னால் கோதையை அப்ரோச் பண்ண முடியாது.
ஏன் Vasu?
There are two reasons. ஒன்று, கோதை ரொம்ப தலகணம் பிடிச்சவ, அவளுக்கு என்னை கண்டாலே பிடிக்கல. இன்னொன்று, அவள் என்னதான் படித்தவளாக இருந்தாலும் ஒரு பொண்ணுக்கிட்ட ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறத நான் விரும்பலை.
ஓகே வாசு, எப்போ ஆரம்பிக்கலாம்?
நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் இன்றைக்கி ஆரம்பிக்கலாம்.
மாப்பிள
ஏமாமா உள்ளே வரும்போது கதவு தட்டு வரணுன்ற மேத்ஸ் கூட தெரியாதா உனக்கு?
மாப்பிள ரூம் ஆச்சுன்னு உரிமையோட வந்தேன், இது ஒரு தப்பாப்பா?
இங்கே பாரு மாமா, ஒரு முக்கியமான டிஸ்கஷனில் இருக்கேன், நீ அப்புறமா வா.
முக்கியமான டிஸ்கஷனா? சரி மாப்பிள, நான் அப்புறமா வரேன்.
சரி மாமா, அதான் வந்துட்டல, சொல்லிட்டு போ.
மாப்பிள, நான் உங்ககிட்ட தனியாக பேசணும்.
ஓகே வாசு, நான் அப்புறம் வரேன்.
சாரி,
வரேன் சார்.
ம், இங்கே தான் உள்ளவன்.
சொல்லு.
ஏம்மா மலரு, இங்கே என்ன ஒரு ரூபா டிக்கெட் போட்டு எக்ஸிபிஷன் நடத்திக்கிட்டு இருக்கோம், வேலையை பாருமா. டே மாப்பிள, நம்ம ஆஃபீஸில் வேலை பார்க்குறாள் சாரான்னு ஒரு பொண்ணு, அவளை பற்றி டீட்டெயில் எனக்கு வேணும்டா.
ஏமாமா, நம்ம ஆஃபீஸில் நூற்றுக்கணக்கில் பொண்ணுங்க வேலை செய்கிறாங்க, அவங்க டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணுறதா என் வேலையா?
அதை தவிர நோக்கு இந்த ஆஃபீஸில் வேற என்னடா வேலை? அதுக்காக தான் நான் தினம் நீ ஆஃபீஸுக்கு வந்துக்கிட்டே இருக்க, அது எனக்கு தெரியாதா?
அது பழைய வாசு. இப்போல்லாம் என்னோட எய்ம் ஒரே ஒரு பொண்ணு மேலே தான். வேணும்னா அந்த பொண்ணை பற்றின டீட்டெயில்ஸ் சொல்லட்டுமா?
வேண்டாம் வேண்டாம். படுபாவி பையன், என் பொண்ணை பற்றி என்கிட்டயே சொல்கிறேன்றான், உருப்படவே மாட்டான் இவன்.
என்ன மாமா சைலண்ட் ஆகிட்ட?
எனக்கு வேற பொண்ணை பற்றி தெரிய வேணாம், சாரா பற்றி மட்டும் சொல்லு போதும்.
சாரா? ஆ தெரியுமே.
ஆ சொல்லு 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 சொல்லு.
அவ ஒரு ஆங்கிலோ இண்டியன் கேர்ள். அவங்க அப்பா பேர் கூட ரோட்ரிக்ஸ், மிலிட்ரியில் ஒர்க் பண்ணுறாரு.
ஆ
அவளை வேணா உள்ள வர சொல்கிறேன், பார்க்குறியா?
சே சே, நான் ஆங்கிலோ இண்டியன் பொண்ணு சாராவையா கேட்டேன்? நான் கேட்டது இந்து பொண்ணு சாராவை. அவங்க ஊர் கூட கும்பகோணம் பக்கம்தான்.
ஓ, அந்த சாராவா? தெரியுமே மாமா.
ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
அவ சாரா உங்க ஃபாதர் தேசிகாச்சாரி பெரிய வேதவித்தா இருக்கலாம்.
எங்க அப்பா வேதம் படிச்சவர்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
<laughs> உங்க அப்பாவை பத்தி மட்டும் இல்ல, உங்க ஃபேமிலியில இருக்க எல்லாரையும் எனக்கு தெரியும். என்ன பேர் சொன்ன? சாரதா தானே?
சாரதா இல்லடா, சாரா.
ஓ, சாராவா? சாராவை பத்தி எனக்கு ஒன்றும் தெரியாதே. ஆமா, என்னாச்சு? எதுக்கு சாராவை பத்தி விசாரிக்கிற?
ஆ, அவளுக்கு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறேன். நரிப்பைய தெரிஞ்ச விஷயத்தையே தெரியாத மாதிரி நடிக்கிறான். இருடா இருடா, நான் கண்டுபிடிக்காம விட்டுருவேனா?
என்ன மாமா, என்ன யோசிக்கிற?
ஆ ஒன்று இல்லடாப்பா, நான் வரேன், ஆளை விடு.
இந்த ஆள் எதுக்கு சாராவை பத்தி விசாரிக்கிறான்? ஒருவேளை அவளை பகல காய வச்சு ஏதாவது ட்ராமா பண்ண பார்க்குறாரா? விட மாட்டேன். அது நடக்க நான் கண்டிப்பாக விட மாட்டேன்.